அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல அக்டோபர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஒன்பதாவது ராசியா வரக்கூடியது dhanusu. dhanusu ராசி மற்றும் dhanusu லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மந்த் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மந்த்ல பிளானட்டரி போர்ஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா நம்ம பார்த்துடலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, எந்த சேஞ்சஸும் பண்ணல. சனி நான்காம் இடத்துல வக்ரத்துல டிராவல் பண்றாரு, அவரும் எந்த சேஞ்சஸும் பண்ணல. குரு நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல நம்முடைய ராசிக்கு சமசப்தம ஸ்தானமான கேந்திர ஸ்தானத்துல டிராவல் ஆயிட்டு இருக்காரு. இந்த மாதத்துல குரு ஒரு பிக்கஸ்ட் சேஞ்சஸ் பண்றாரு. அதாவது வந்து 18ஆம் தேதி அதிசார பயிற்சி பண்றாரு. அதிசாரமா பயிற்சியாகி நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி உச்சமாகிறாரு. இதை நான் கொஞ்சம் குற்றமா பாக்குறேன். ஏன்னா வந்து நம்முடைய ராசிநாதன் நான்காம் அதிபதி அஷ்டமத்துக்கு போறது அவ்வளவா ஃபேவர் இல்ல, அதுலயும் உச்சமாகிறது இன்னொரு குற்றம். அதுலயும் அதிசார பயிற்சி வந்து dhanusuக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல. 18ஆம் தேதி வரைக்கும் குருபலம் உண்டு, 18ஆம் தேதிக்கு மேல குருபலம் நமக்கு குறையுது. அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன். இது பரவாயில்ல, ஓரளவுக்கு சுபத்துவமா தான் இருக்கு. இருப்பினும் ஒன்பதாம் இடம் சார்ந்த ஆதிபத்தியங்களை ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை பண்ணும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன், 11ஆம் இடத்துல செவ்வாய். மேலும் இந்த மாதத்துல கிரகங்களுடைய நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. இதை நான் ஒரு குற்றமா பாக்குறேன். சுக்கிரன் நீச்சமாகிற மாதம். அதனை தொடர்ந்து பார்க்கும்போது 2ஆம் தேதியே புதன் உச்ச நிலையிலிருந்து விலகி நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. மேலும் செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு 27ஆம் தேதி வந்துருவாரு. புதன் மீண்டும் 24ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து செவ்வாயோட வந்து காம்பினேஷன் ஆயிடும். சூரிய பகவான் 17ஆம் தேதியே நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி நீச்சமாகிறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான பிளானட் நீச்சமாகுது. அதாவது சுக்கிரன் சூரியன் ரெண்டுமே நீச்சமாகுது. ரெண்டுமே நீச்சமாகிறது குற்றம் தான், பெருசா பாசிட்டிவ் இல்ல. இதுதான் இந்த அக்டோபர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ அந்த அக்டோபர் மந்த் ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிச்சுனா அதுல முதல் 18 நாள் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. ஆனா 18ஆம் தேதிக்கு மேல குரு பகவானுடைய நகர்வு நமக்கு கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ணணும்னா 18ஆம் தேதிக்குள்ள பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பிக்கஸ்ட் சேஞ்சஸ் எதுவும் பண்ண வேண்டாம். அவசர முடிவுகள் எதுலையும் எடுக்க வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம். எல்லாத்துலயும் கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்ணணும் 18ஆம் தேதிக்கு மேல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பலம் பரிபூர்ணமா உண்டு. ராகு வந்து எதையும் தாங்குற மன வலிமையை கொடுத்துருவாரு, தைரியத்தை கொடுத்துருவாரு, ஒரு விஷயத்தை கான்பிடண்டா நகர்த்துறதுக்கான மன வலிமையை கொடுத்துருவாரு. அதே போல போர் குணத்தை கொடுக்கும், கண்மூடித்தனமா இதுலயும் இறங்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை கொடுக்கும். முன்ன பின்ன யோசிக்காம டக்குன்னு ஆழம் பார்க்காம காலை விடுற ஒரு மனநிலையை கொடுக்கும். அதனால அவசர குணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நேரத்துல அவசர குணம் அதிகமா இருக்கும். அதை பண்ணணும்னா பண்ணி ஆகணும்னு கொஞ்சம் அடம் பிடிப்போம். அதை கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கிறது நல்லது. எல்லாத்தையும் கொஞ்சம் டீப்பா ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி எதுலையும் நீங்க இறங்குறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். What ever அது எந்த ஃபீல்டுல நீங்க இருந்தாலும் சரி, நான் ஜென்ரலா சொல்றேன், நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, அல்லது நீங்க வந்து ஒரு சீனியர் சிட்டிசன்ஸா இருக்கீங்க, அல்லது நீங்க வந்து ஒரு யங்ஸ்டர் மிடில் ஏஜ் மேனா இருக்கீங்க, யாரா இருந்தாலும் சரி, அவசரத்தை விட்டு ஒரு விஷயம் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுல என்ன பாதகம், எதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா அமையும், சாதக பாதகங்கள் எல்லாம் பார்த்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பண்றது நல்லது. கண்மூடித்தனமான முடிவுகளையும் கண்மூடித்தனமான மாற்றங்களையும் பண்ண வைக்கும் இந்த மூணுல இருக்கிற ராகு. பாசிட்டிவ் தான் அது, தைரியம், அபிவிருத்தி இதெல்லாம் உண்டு. ஆனா அது சில நிலைகள்ல யோசிக்காம டக்கு டக்குன்னு மாற்றத்தை பண்றதுக்கு இந்த மூன்றாம் இடத்து ராகு வழிவகுக்கும். அதே மாதிரி IT field, communication ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இருப்பினும் சுக்கிரன் நீச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனால டெஃபினட்டா எல்லாருக்குமே ப்ரெஷரான ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்தது நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி வக்ரம். இது வந்து பார்த்தோன்னா வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். வண்டி வாகனத்துல இருக்கிற பழுது நீக்கல் சார்ந்த பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாத்திப்பீங்க. அதே பிறகு புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு முதல் 18 நாட்களுக்குள்ள உண்டு. அடுத்தது தாயார் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள்லாம் முதல் 18 நாட்கள்ல ஓரளவுக்கு சரியாகும். ஆனா 18ஆம் தேதிக்கு மேல வண்டி வாகனம், தாயார் சார்ந்த விஷயம், உடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இப்படி என்டையர் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்து செயல்பட வேண்டியது அவசியம். ஏன்னா வந்து குரு போயிட்டு நமக்கு உச்சமாகி அஷ்டமத்துல அமர்றாரு, அதை நான் கொஞ்சம் குற்றமா பாக்குறேன். அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்பட வேண்டியது அவசியம். முதல் 18 நாள் பெருசா எதுவும் ட்ரபிளா இருக்காது. ஆனா 18ஆம் தேதிக்கு மேல படிப்பு சார்ந்த வகையில ஒரு மாதிரி தடுமாற்றம், குழப்பம், படிப்புல ஒரு மாதிரி தெளிவா நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும். அல்ல இந்த அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். What ever நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, எந்த துறை சார்ந்த கல்வியை நீங்க படிச்சாலும் சரி, எஜுகேஷன் ரிலேட்டடா கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். படிப்புல அவசர மாற்றம், அவசர முடிவு, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனச்சிதறலோடு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்ண வேண்டியது இந்த மந்த்ல கொஞ்சம் அவசியமானதாக இருக்கு. அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது சுக்கிரன் நீச்சமாகிற மாதம், அதே மாதிரி 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல நீச்சம். இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பிக்கஸ்ட் சேஞ்சஸ் எதுவும் பண்ண வேண்டாம். நான் அந்த நேரத்துல உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாம்னு இருக்கேன், இருக்கிற உத்தியோகத்தை விட்டுட்டு வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு கண்மூடித்தனமான முடிவுகள், கண்மூடித்தனமான மாற்றங்களை பண்ண வேண்டாம். ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விடாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தை ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை நகர்த்துறதுக்கு ஃபேவரா இருக்கு, மாற்றத்திற்கு இந்த மாதம் ஃபேவரான மாதம் இல்ல. அதனால எதையும் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம், இருக்கிறத ஜஸ்ட் நகர்த்துங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. பணிபுரியக்கூடிய இடத்துல ஒரு மாதிரி சலசலப்பு, அந்த பணிபுரியக்கூடிய அந்த சக ஊழியர்களோட ஒத்து போகாத மனநிலை இதெல்லாம் இருக்கலாம். அதனால யாரு கூடயும் பெருசா முரண்பட்டு இருக்காம எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு டிராவல் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க.
அடுத்து தொழில் பண்றவங்களா இருக்கீங்கன்னா பிசினஸ்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உடைய சக ஊழியர்கள், உடைய பணியாளர்கள், அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த நேரத்துல யாருமேலையும் கோவப்பட்டு வார்த்தையில வெளியிடக்கூடாது. உங்களுடைய கஸ்டமர் கிட்ட நீங்க கொஞ்சம் தன்மையா பேசணும். கஸ்டமர் கிட்ட கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. அதே மாதிரி சூரியன் சுக்கிரன்லாம் நீச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனால கஸ்டமர் மேல கோவப்படுறது, கஸ்டமர் கிட்ட கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை பேசி அவங்கள மன கஷ்டம் அடைய வைக்கிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால தொழில் பண்றவங்களா இருக்கீங்கன்னா கஸ்டமர் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அடுத்தது வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லிட்டு எதுலையும் போய் இறங்கி மாட்டிக்க வேண்டாம். பொருளாதாரம் போய் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல லாக் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் நான் இதுல இன்வெஸ்ட் பண்றேன் அதுல இன்வெஸ்ட் பண்றேன்னு போயிட்டு இதுல இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத நகர்த்துங்க. புதுசா எந்த சேஞ்சஸோ புதுசா ஒரு விஷயத்தோ நீங்க ட்ரை பண்றதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி தடுமாற்ற அமைப்புகளை இதை குறிக்குது. ஏன் அப்படின்னாக்கா 11ஆம் அதிபதி நீச்சமாகிறாரு. அதே மாதிரி 27ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் 12ஆம் இடத்துல ஆட்சி ஆகிற அமைப்பு வருது. அதனால பண தேவை அதிகரிக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பணம் நெருக்கடி, பணம் சார்ந்த விஷயங்களை சிந்தனை அதிகமா போறது, பொருளாதார தேவை அதிகரிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். அதனால இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிளான் பண்ணி எடுத்துட்டு போகணும். கொஞ்சம் அனாவசியமான செலவுகள் அதிகரிக்கும் போது மாதத்தோட எண்டிங்ல பொருளாதார ரீதியா நிறைய நெருக்கடி வரலாம். இந்த நேரத்துல நீங்க கடன் கேட்டீங்கன்னா அது டக்குன்னு கிடைக்காது. அது ஒரு மைனஸா இருக்கு. ஏன்னா வந்து 6ஆம் அதிபதி நீச்சம் அல்ல. இப்ப நீங்க யார்ட்டாச்சும் கடன் உதவி கேட்கறீங்கன்னா அது டக்குன்னு கிடைக்காது, அவங்களும் கொஞ்சம் இழுத்து அடிப்பாங்க. அதே மாதிரி நீங்க வெளியில யார்ட்டாச்சும் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வரதுல நிறைய சிரமங்களை சந்திக்கும். ஸோ அதுவும் மைனஸா இருக்கு. அதனால கொடுத்தல் வாங்கல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இந்த மந்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி தொழில் உத்தியோகம் இதுலயும் கொஞ்சம் நீங்க அவேர்னஸா இருந்துக்கணும். அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது முதல் 18 நாள் பாசிட்டிவா இருக்கு. திருமண முயற்சிகள்லாம் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல் 18 நாட்குள்ள அந்த பிளான் எல்லாம் வச்சுக்கோங்க. 18ஆம் தேதிக்கு மேல திருமண முயற்சிகள்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா வந்து குரு பகவான் அஷ்டமத்துல போய் உச்சமாயிடுவாரு. ஸோ முதல் 18 நாள் பாசிட்டிவா இருக்கு. ஸோ அதன் பிறகு அவ்வளவா பாசிட்டிவா இல்ல. அல்ல திருமண முயற்சிகள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஏற்படலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முதல் 18 நாள் சுபத்துவமா போகும். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் கிடைக்கும். வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணை வந்து இப்போ உங்களுக்கு பரிபூர்ணமா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். வாழ்க்கை துணையோட அடிக்கடி கருத்து போராட்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு 18ஆம் தேதிக்கு மேல. ஆனா முதல் 18 நாள் பெருசா இதுலயும் ட்ரபிள் இருக்காது. அடுத்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆல்மோஸ்ட் ஃபேவரா போகுது. முதல் 27 நாட்கள்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. பிள்ளைகளால ஆதாயம், பிள்ளைகளுடைய சப்போர்ட் கிடைக்கும், பிள்ளைகள் சார்ந்த வகையில மகிழ்ச்சி கிடைக்கும், பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நமக்கு பெருமை அடைகிற ஒரு அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது அபரிவிதமா இருக்கும். ஸோ அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. அதே போல இந்த மாதத்துடைய கடைசி பார்ட்ல பிள்ளைகளால செலவுகள் ஏதாச்சும் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு விரைய செலவுகள் ஏதாச்சும் ஏற்படலாம். ஏன்னா வந்து 5ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வந்து ஆட்சி ஆகிறாரு. பூர்வீக சொத்தை விரயம் பண்றது, பூர்வீக சொத்தை விற்கணும்னு நான் ட்ரை பண்றேன் ஆனா நடக்கல அப்படின்னா மாதத்தோட கடைசியில ட்ரை பண்ணுங்க, அதுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். பூர்வீக சொத்தை விற்கிறது, அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் செலவு செய்யறது, ஸோ அதுக்கெல்லாம் அந்த மந்த் பாசிட்டிவா இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்கும் இந்த மாதம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. முதல் 27 நாட்கள்ல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடைப்பட்டவங்க, தாமதப்பட்டவங்களுக்குலாம் அந்த மந்த்ல ஆல்மோஸ்ட் குழந்தை பாக்கியத்துக்கு சுப செய்தி கிடைச்சிடும். அடுத்து காதல் உறவு சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல பரவாயில்லைங்கிற அமைப்புல இருக்கு. காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி மன உளைச்சல்லாம் இருக்கலாம், ஒரு மாதிரி மன ரீதியா ஒரு விரக்தி தன்மையெல்லாம் இருக்கும். ஆனா அது பெருசா பாதிப்புகளை கொடுக்கல. இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா நகர்ந்துரும். பார்ட்னரோட ஒத்து போற அமைப்பு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். இருப்பினும் 18ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். 18ஆம் தேதிக்கு மேல காதல் உறவு, பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவருக்குள்ள எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. அடுத்து உடல் ஆரோக்கியம், முக்கியமான பார்ட்டே ஹெல்த் தான். ராசிநாதன் போயிட்டு 8ஆம் இடத்துல உச்சமாகிற ஒரு மாதம். அதனால ஹெல்த் கொஞ்சம் படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை ஏற்றத்தாழ்வுகள் 18ஆம் தேதிக்கு மேல ஏற்படலாம். அதனால ஹெல்த்ல கொஞ்சம் டிஃபால்ட்டா கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். முடிய தலை, முகம், முடிய மேல் மார்பு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி தோள்பட்டை, கழுத்து பகுதி, இதுல எல்லாம் அடிக்கடி ஏதாச்சும் பாதிப்புகள் வரலாம். அல்ல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி கால், பாதம், கணுக்கால் இந்த இடங்கள்ல ஏதாச்சும் வலிகள் ஏற்படலாம். இதுலயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பிளானட்டரி பொசிஷன்லாம் வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வீக் ஆகுது. நல்லா உடல் மனம் ரெண்டும் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா கொஞ்சம் அவேர்னஸா இருங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய தெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுலாம் மேற்கொள்ளுங்க. அதெல்லாம் இன்னும் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு இந்த தெய்வ வழிபாட்டுல எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க மெடிடேஷன் பண்ணுங்க. நல்லா மெடிடேட் பண்ணுங்க. உங்க மைண்டை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இறை சக்தியை உங்களுக்குள்ள உணருங்க. அது உங்களுக்கு ஒரு ஆத்ம அமைதியை கொடுக்கும். அந்த அமைதி உங்களுக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டும். உங்களுடைய குழப்பமான மனநிலை, அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து 18ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு அதிகமான குழப்பமான நிலை வரும். எதை பண்றதுனே தெரியாது. ஒரு மாதிரி குழப்பத்துல போய் மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க தெளிவடைய வைக்கணும்னா நல்லா மெடிடேஷன் பண்ணிக்கணும். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஓவராலா இந்த அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி பொசிஷன் ஆவரேஜா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட நல்லா ஸ்கோர் பண்ணிருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் வீக்கா இருக்கு. அதனால 18ஆம் தேதிக்கு மேல அவசர மாற்றங்கள், அவசர முடிவுகள் எதுவும் பண்ண வேண்டாம். இருக்கிறத ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க. அதுக்கு தான் இந்த மந்த் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்.